வருஷத்தே பெரிய பிரச்சனை சினிமா இதுல வந்து போயிட்டு இருந்துச்சு இசையா பாடலாசிரியரா வைரமுத்து கூட இவரு இளையராஜா பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நிர்ணய முறையில இருந்து அந்த பக்கம் வந்து வைரம் சேர் வந்து இது என்ன நிலைமையை கொண்டு போகுது அதே போல இளையராஜா வந்து அவருடைய சாந்திக்கெல்லாம் வந்து ராயல்டி கேட்டு அவர் தான் ராஜா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு எது குறிக்குது தான் உரிமைக்காக போராடுறது எப்பயுமே தப்பா இருக்காது நம்பர் ஒன் ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கி இருக்கிறாங்க அதுக்கூட வந்து அதுக்கு வந்து ஒபீனியன் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை என்னென்னா பாட்டுக்கு இசையாக இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன் இந்த நான் வர அப்படி கிடையாது விவாதத்துக்குள்ளே அதுக்கு அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்கள்ல நீதி உயிரோட இருக்குற நம்பிக்கை இருக்கு யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும் ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது உரிமை இல்லை இது சரியா தப்பாங்கறத நாளைக்கு நீதிதான் சொல்லணும் நீதி தான் சொல்லணும் என்னன்னா ஒரு கம்போசரா யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டுதான் அந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கறதுல ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும் ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம் ஒரு பிரச்சனை ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிட்டு அந்த வேலையை பார்க்கல அப்ப அது ப்ரொடியூசர் தானே சொந்தம் அப்படிங்கிறது இல்ல ஏற்கனவே வந்து ஐபிஆர்எஸ் ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்கு உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க அது யார் யாருக்கு போய்ட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காது நீங்கள் சொல்கிற ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான் ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்குது அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேஸ் போடுறாங்க அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரலை வரும்போதும் அதை பற்றி சொல்ல முடியும் ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க அதுக்கே வந்து காபிரேட் போட்டிருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டு பிரச்சனை சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்ப உங்களை மாதிரி ஆளுங்க சாரி முன்னேற்று வர பிரச்சனை இளையராஜா மட்டும்தான் இந்த மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா கண்டிப்பாக என்னுடைய உரிமையை நான் பறிப்பகும் போது நான் குரல் கொடுப்பேன் ஆனா அதை எடுத்துட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்து இருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியா இருக்காங்க அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியர் இருக்கட்டும் சேமிப்பாளராக இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதில் எவ்வளோ நியாயம் இருக்குங்கிறத நீதிமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும்போது நம்ம அதை பற்றி சொல்கிறது வந்து முறையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க தப்பு செய்யறது இல்லை பெரியவங்க கேட்கவங்களே யாரும் தப்பு செஞ்சாலும் தப்பு தான் தப்புன்னு சொல்லலை தப்புன்னு அவர் கேட்குறாரு கொடுங்கன்னு கேட்கறாரு அவ்வளவுதான் அதை தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது நீங்க பெரியாளா இருக்கிறாரு அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறதோ அல்லது கேள்வி கேட்கிறாருங்கிறதே தப்பா இருக்கே யாரா இருந்தாலும் என்ன கூட இல்லை நான் ஒரே ஒரு ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்கிறாரு ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஒரு அனுமதி கேட்கலாமே ஏன்னா இப்போ ஒன்றே ஒன்றுங்க உங்கள் வீட்டுக்கு நான் வரது முன்னாடி உங்கள் முகவரி கேட்குறேன்னா இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தானே உங்கள் உள்ளூரில் வரேன் சொல்லாம நைட்டு வந்து கதவு திருநாள் ஏங்க என்கிட்ட கேட்டு வர மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா அவ்வளவுதான் எங்க பிரச்சனையே என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேட்கிறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்கறாருன்னு அவர் தொடுத்த வழக்கலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவரு போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துகிட்டு ஒரு நதிக்கரையில உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம கணக்கு போடவே முடியாது அது போடுறதும் தப்பு நம்ம எது சொல்றீங்க இல்ல நீங்க மறுபடி மறுபடியும் அந்த கட்சிக்கு வரீங்க முதல்ல இது காலம் தாழ்த்தி போன இது இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா பேசி சாரி இருபது வருஷமா பேசிட்டு இருக்காங்க நீ நான் பெருசாக நீ பெருசான்னு பேசிக்கிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும் எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்கிடுச்சு நமக்கு தெரியாது வேடிக்கை பார்க்குற மனிதர்களா இருக்கும் தொடக்கத்திலே இல்ல சார் இல்ல இல்ல தொடக்கத்திலே நான் யாரு வேணாலும் எங்க ஒரே ஒரு விஷயம் எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம் நல்லா அப்படி பேர் வைக்கிறீங்க இப்போ கூட சொன்னேன் பாட்டுக்கு இசையாக இசைக்கு பாட்டாங்கும்போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போகிறவன் என்னை விட்டுருங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் ஏன் என்னை ஒரு பக்கம் சாக்கியை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க என்னை என்னை ஒரு பக்க என்னை ஒரு பக்கத்தாளாக பார்க்க முயற்சிப்பதற்கு நண்பரே என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம் சரியா அதை எப்போதும் செய்யாதீங்க பட் நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு இரண்டு தட்டு இருக்கு அந்த இரண்டு தட்டையும் காலியாக வச்சுட்டு சரியாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் எடையை போடுங்க எதில் வந்து எடைக்கல் வைக்கலாம் எதில் பொருளை வைக்கலான்னு நாம் நோக்கமே இவர் இவருக்கு பேசுவார் இவர் இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒரு தட்டை கேள்வி கேட்கறதை நிறுத்திக்கங்க அதுதான் நல்லது ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டேரக்டரோ இல்ல ஒரு கம்போசரா இருந்தாலும் எல்லாருக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் தான் திரும்பி போகணும் திரும்பி பண்ணாலே அது ஏன் தமிழ் சினிமாவில் இருக்கு சார் பாடல்கள் பொறுத்த வரைக்கும் இருக்கு சார் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாட்டு ஒழிக்கப்படும் பொழுது அதுலேருந்து வர வந்து அந்த ரைட்ஸ் காப்பி ரைட்ஸ் வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு இசையமைப்பாளருக்கு எவ்வளவு பாடகர்களுக்கு எவ்வளவு பாடலாசிரியர்கள் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம் அதுபடி இப்போ எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு இப்போ இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமாக தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்துறீங்கும்போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்தில் அந்த காட்சியில் எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே அப்போ என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பாக தோணலை ஆமாம் பதிவாயிட்டு பிற்காலத்துலயோ நம்மளும் கேட்டு அப்படிங்கிற ஒரு எல்லாத்துக்கும் வரலாம் கேட்கவும் தொடங்கலாம் இல்ல நிறைய பேர வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம் இப்ப நிறைய பாட்டு இதே இளையராஜா சாருகிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பய அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை பணம் கேட்டாரா வாங்கினாரா கொடுத்தாரா அது நமக்கு எதுவுமே தெரியாது

அது வந்து புரிமைக்காக போராடுறாங்க அதில் எவ்வளோ தூரம் நியாயம் இருக்கும் நீதிமன்றமும் காலம் தீர்மானிக்கணுமே தவிர நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம அதை வந்து தவறாக தோணுது

சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில் யாராவது சொல்ல முடியுமா நான் கேட்குறது ஒரே கெளிவு தான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமும் அங்கே நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா முடியும் இப்படி தான் முடியுங்கிறதை நம்ம அனுமானமாக சொல்ல முடியுமா தொடக்கமும் தெரியாது முடிவும் தெரியாது ஏன் இடையில நம்ம ஒரு விவாதப் பொருளை அதை ஆக்கணுங்கிறது சம்மந்தப்பட்டவர்கள் தீ பேசிக்கிட்டு இருக்காங்க தீர்க்கணுன்றது என்ன சார் நீங்கள் என்னன்னு நீங்கள் என்னீங்கன்னால் இல்லை அதுதான் நாங்கள் சொல்கிறோம் அவர் கேட்டது எனக்கு தெரிஞ்சு இதை காலம் தாழ்த்தி அவர் பேசியிருக்கவும் கூடாது அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டுருக்கவும் கூடாது அததான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஏன்னா இருவருக்கும் எனக்கு மதிப்பு உண்டு எப்போதுமே